அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான EDAPADI PALANISAMY விடுத்துள்ள செய்திக்குறிப்பில், ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் பாமக இளைஞரணி மாவட்ட செயலாளர் சக்கரவர்த்தி கடந்த பதினொன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இருசக்கர வாகனத்தில் தவறி விழுந்து உயிரிழந்ததாக ஸ்டாலின் மாடல் திமுக அரசால் வழக்கு பதிவு செய்யப்பட்ட நிலையில் அவர் துப்பாக்கியால் சுட்டு கொலை செய்யப்பட்டிருப்பது உடற்கூறு ஆய்வின் மூலம் அம்பலமாகியுள்ளது. அதிமுக ஆட்சியில் அமைதி, வளம், வளர்ச்சி பாதையில் சென்று கொண்டிருந்த தமிழ்நாட்டை பட்டாக்கத்தி, அரிவாள், துப்பாக்கியுடன் பாதைக்கு கொண்டு சென்றுள்ள திமுக அரசுக்கு எனது கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இதே ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்தைச் சேர்ந்த திமுக கவுன்சிலர் பாபு துப்பாக்கி வைத்திருந்த போதே இந்த அரசை நான் எச்சரித்திருக்கிறேன். ஆனால் துப்பாக்கி கலாச்சாரத்தை ஒடுக்க இந்த அரசு என்ன நடவடிக்கை எடுத்தது? ஒன்றுமே இல்லை. ரோடு ஷோவிலும் போட்டோ ஷூட்டிலும் இருக்கும் கவனம் சட்டம் ஒழுங்கை நிர்வகிப்பதிலோ மக்களை பாதுகாப்பதிலோ இந்த பொம்மை முதலமைச்சருக்கு துளியும் இல்லை. பாமக மாவட்ட இளைஞரணி நிர்வாகி சக்கரவர்த்தி கொலை வழக்கில் தொடர்புள்ள அனைவர் மீதும் கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும். கள்ள துப்பாக்கி எப்படி கிடைத்தது என்பதை விசாரிக்க வேண்டும். தமிழ்நாட்டில் துப்பாக்கி கலாச்சாரத்தை அடியோடு ஒழித்திட வேண்டும் என முதலமைச்சர் MK.STALIN மாடல் திமுக அரசை வலியுறுத்துகிறேன் என்று EDAPADI PALANISAMY கூறியுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.